ஏன்னா நீட்டு தேர்வு எழுதுறதுக்குள்ள அது தோத்து போயிட்டா இவன் தூக்கு போட்டு மாணவி செத்து போயிடுறாராம். அது காதல் பண்ற மாணவி கூட செத்து போயிடுறான். அதனால எல்லாரும் காதல் பண்ணுங்கன்னு சொல்லிடுறதா? முட்டா பசங்க, படிக்காத முட்டா பசங்க சினிமாவில் மை அப்படின்னா மாடி மேல, மை என்ன கீழே, 4 பேர் தள்ளுறவனெல்லாம் அரசியலுக்கு வந்தா இந்த நாடு உருப்படி ஆகுமாயா? நான் கேட்கிறேன். நான் யாரையும் தவறு சொல்லல, அவர்களையும் கூட நான் தவறில்லை. நிச்சயமாக அவர்களும் சிந்தித்து பார்த்து பாரத தேசம் என்ற ஒரு தேசம் இருந்தால்தானே அகில உலகத்தில் நமக்கு பெயர் கிடைக்கும். அதை விட்டுட்டு இது ஒன்றிய அரசு, இது அண்ணா கட்சி அரசு. நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய பயமெல்லாம் நான் எல்லாத்தையும் பழங்காலத்திலிருந்து பார்த்தவன். அதனால் என்னுடைய பயமே அந்த காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்கள், ராஜராஜ சோழன் ஆண்டார்கள், இந்தியா பூரா பவநகர் மகாராஜா, அந்த மகாராஜான்னு 158 ராஜாக்கள் ஆண்டு சிதறி கிடந்த இந்தியாவை 47 சுதந்திரத்தில் மகாத்மா காந்தியும் பட்டேலும் சேர்ந்து ஒரு இந்தியான்னு உருப்படியாக்கி இந்தியாவினுடைய அரங்கத்தை உலக நாடுகளில் பறையாற்ற செய்த ஒரு அரசாங்கம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் அதே மாதிரி இது தமிழ்நாடு, அது கேரளா, அது கன்னட நாடு, இது இந்த நாடுன்னு சின்ன பின்னமாக போய் மறுபடியும் அந்த வேற்று நாட்டுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரனோ முஸ்லீமோ பிரெஞ்சுக்காரனோ மறுபடியும் இந்தியாவுக்குள்ள வந்து இந்த இந்தியா சிதறுண்டு போய்விடுமோ என்ற பயம் எனக்கு இன்னைக்கும் இருக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு நாட்டில் அரசியல் போய்கொண்டிருக்கிறது. தனித்தமிழ்நாடு வேணுங்கிறான் ஒருத்தன், தமிழன் தான் இருக்கணுங்கிறான். தமிழன் மட்டும் இல்லை, நான் மட்டும்தான், என் ஜாதி தான் தமிழ்நாட்டில் 2 கோடி பேர் இருக்கிறான், நான் ஆளணும், நீங்க எல்லாம் நம்ம நான் ஆட்சியில வாழணுங்கிறான் ஒரு ஜாதிக்காரன். அவனுக்கு 10.5% கொடுக்குறேங்கிறாங்க. நான் யாரையும் தப்பு சொல்ல வரல. இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நடக்குமா? ஆக ஒற்றுமையாக நம்ம பிற்படுத்தப்பட்ட அமைப்புங்கிறதே இது 255 சமுதாயம் இல்லை, இந்த எல்லா சமுதாயமும் சேர்ந்து நாமெல்லாம் வந்து நமக்கு வேண்டிய பங்கை நியாயமாக கொடு, வருங்கால இளைய தலைமுறையை வாழ விடுங்கள் ஐயா, வாழ விடுங்கள். அவர்களை நாசமாக்கி, குடிகாரன் நாசனாக்கி, ஊரெல்லாம் சாராய கடை இந்த திறந்து போட்டு குடிக்காதீர்கள், குடி போதையை கெடுக்கும் அப்படின்னு இவரே விளம்பரம். என்னை பார்த்தா சிரிப்பா இல்லை? நான் ஏதாவது கட்சிக்காரர்களை தவறா சொல்ல, குடி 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 பஞ்சமா பாதகங்கள்ல குடிதான் போதை தான் முதல் பாதகம். ஏன் வேதத்துல ஏன் முதல் பாதகமா வச்சுன்னா, குடிச்சிட்டா அதுக்கப்புறம் கொலை, கொள்ளை, குற்றம், கற்பழிப்பு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுதான் இன்னைக்கு நாட்டுல தண்ணி எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இவைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாய அமைப்பு ரத்ன சபாபதி போன்ற ஒரு படித்த திறமைமிக்க தட்டி கேட்கக்கூடிய, எந்த தலைவனுக்கும் பயப்படாமல் நேர்மையாக தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இதை தவற விடாமல் உபயோகப்படுத்தி கொண்டால் தமிழ்நாடு வாழும், நம் வருங்கால இளைஞர், நம் குழந்தைகள் வாழும். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கூறி நீங்கள் அத்தனை பேரையும் உங்களை வாழ்க வளமுடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.